வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு சூப்பரான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. முல்லைவனம். இந்த முல்லைவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாபநாசம் டு சாலியமங்கலம் ரோட்டில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முல்லைவனம்ங்கிறது சூப்பரான ஒரு நகருங்க. இந்த நகரில் நிறைய மனை விற்பனை வந்திருக்கு. இதுதான் பாபநாசம் ரோடு. பாபநாசம் டு சாலியமங்கலம் போகிற வழியில் வந்து மெலட்டூர், அந்த மெலட்டூரில் தான் இந்த முல்லைவனம் நகரம் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து காலேஜ் பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு ஸ்கூல் பஸ் அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு அதேமாதிரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக இருக்குது, மெயின் பஸ் ஸ்டாண்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப பக்கங்க. இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் வசதி சூப்பராக இருக்கும். எந்த நேரமும் இந்த ஏரியா வந்து பிஸியாகவே இருக்கும். கேட் 1 கேட் 2ன்னு இருக்குங்க. கேட் 1 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரோடு ஃபீட்டு ரோடு வசதி வந்துடும். அதுமாதிரி கேட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி சாலை வந்துடும். மெயின் என்ட்ரன்ஸில் வந்து நிறைய பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. அருமையான ஒரு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கிளியர் வாட்ரு 25 அடி 30 அடியில் அருமையான கிளியர் வாட்டர் கிடைக்குங்க. ஹேண்ட் போர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இதான் ரெண்டாவது கேட்டு. இந்த ரெண்டாவது கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி சாலை வந்துடும். அதுமாரி ஏரியாவில் இது 30 அடி ரோடு, நீங்கள் பார்க்குறது நேராக பார்க்குறது 30 அடி ரோடு, இது 25 அடி ரோடு. அதுமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து 3 ஃபேஸ் கனெக்ஷனு, இபி கனெக்ஷன்லாம் வந்துருங்க. இதில் ட்ரைனேஜ் மழை பெஞ்சாலும் கொண்டாலும் ட்ரைன் ஆகிற அளவுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ரண்ட் வந்து செக்யூரிட்டி ரூமும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 30 அடி ரோடும் அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு 25 அடி ரோடு அவைலபிளாக இருக்குது. சூப்பரான லொக்கேஷனில் அருமையான ஃப்ளாட் நிறைய விற்பனைக்கு இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமான கேட்டட் கம்யூனிட்டி உள்ள ஏரியா தாங்க இது. இங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃப்ளாட்டு புக் ஆகிடுச்சு. அதேமாரி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அருமையான ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இது தஞ்சாவூர்லேருந்து பாபநாசம் போகிற சாலியமங்கலம் ரோடுங்க. இந்த சாலியமங்கலம் ரோடில் உங்களுக்கு முல்லைவனம் அப்படின்னு சொல்லிட்டு நகர் போட்டிருக்காங்க. 25 அடி ரோடு வந்துடும். இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு 25 அடி ரோடு. அந்த ஆப்போசிட்டில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா கார்னராக வந்துடும் உங்களுக்கு. அதுமாரி ஃப்ரண்ட்டு கேட்டு, பேக்கு கேட்டு, 2 கேட்டு உங்களுக்கு மொத்தம் வந்துடும். இந்த பக்கம் கேட்டு வந்துடும், அந்த பக்கம் கேட்டு வந்துடும். அது இல்லாமல் drinking water also available, drinking வாட்டரும் கொடுத்துருக்காங்க. வாங்க ஃப்ளாட்டை ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு வந்துருங்க. 30 அடி ரோடுனாலே உங்களுக்கே தெரியும், நல்லா கார் 2 காரு நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா அகலமாக இருக்கும். 30 அடி ரோடு ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்துடும். அதுமாரி மனையோட அளவு அந்த 2ஆம் நம்பர் கல் போட்டிருக்க போகிறாங்க, அதுலேருந்து அந்த எல்லோ கல் வரையும் அளவு வந்துடும். அந்த எல்லோ கல்லுலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள எல்லோ கல் வரையும் வரும். இது வந்து நார்த்து ஃபேஸிங் உள்ள மனைங்க.
இது முன்னாடி உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டருக்குள்ளே அந்த பைப் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதுமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 32 அடி, பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 34 அடி, சைடு ரெண்டும் பார்த்தீங்கன்னா 55 46. வாங்க உங்களுக்கு 2D பிளானில் கிளியராக காட்டுறேன் மெஷரை. வாங்க 2D பிளானை பார்த்தா உங்களுக்கே கிளியராக புரியும். இதான் நம்ம 2D plan. அதாவது ஃப்ரண்ட்டு ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு வந்துடும். 30 அடி ரோடு வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ஏரியாலே வந்து 32 அடி உங்களுக்கு அகலம் வந்துடும். பேக்கில் உள்ள அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 34.75 அகலம் வந்துடும். ரைட்டு லெஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 55 46. ஓகேங்களா? Total square feet 1687 square feet land square feet. Square feet rate வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூவா சொல்கிறாங்க. நெகோஷியல் வந்து வாங்க, ஃப்ளாட்டு வாங்கணும்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரேட்டு குறைக்கப்படும். ஓகேங்களா? 1500 ரூவா சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். North facing land square feet வந்து 1687 இருக்குங்க. வடக்கு பார்த்த மனை. ஓகேங்களா? 1687. உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து 1500 சொல்கிறாங்க. ரெண்டாம் number flat, flat number 2. Frontage road அதுமாரி பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. 30 அடி ரோடுங்கும்போது கார் பார்க் பண்ணுற கொள்ள நல்லா பயனாக இருக்கும். அருமையான ஒரு ஏரியா. நார்த்து சவுத்து, நார்த்து ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 32 அடி அகலம். அதேமாரி சவுத்தில் பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 34.75 வரும். கிழக்கு ஈஸ்ட்டு ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 46 வரும் உங்களுக்கு ஈஸ்ட்டு. வெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 வருங்க. ஓகேங்களா? அகலம் நீளம் எல்லாமே மெஷரில் போட்டிருக்கேன். நீங்களும் கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். நேரில் வாங்க, அருமையான ஒரு ரேட்டுக்கு முடிச்சுக்கலாங்க. கரெக்டாக சூப்பரான ஏரியா. திருக்கருக்காவூருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. திருக்கருக்காவூருக்கு பக்கத்துலேயே மெலட்டூரில் உள்ள கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு வாங்கக்கூடிய ஆளுங்க தான் நிறைய பேர் வருவாங்க. Gated community area, front gate, அதுமாரி செக்யூரிட்டி கேட்டு, ட்ரிங்கிங் வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு 25 அடி, அதிகபட்சம் 30 அடியில் வந்து கிளியர் வாட்டரு ஹேண்ட் போரில் கிடைக்கும். கையில் போர் போடுறாங்களா, ஹேண்ட் போரில் 30 அடியிலே கிளியர் வாட்டரே கிடைக்கும் உங்களுக்கு. அருமையான லொக்கேஷன். ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா பஸ் வசதி இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு பைபாஸ், கும்பகோணம் டு தஞ்சாவூர் பைபாஸ் சாலை கூட ஒரு கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரே அவைலபிளாக இருக்குது. 1.5 2 கிலோமீட்டர் தான் வரும். கரெக்டாக 2 கிலோமீட்டரில் அவைலபிளாக இருக்குது. தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில் போகிறதுக்கு கொள்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் பக்கத்தில் இருக்குங்க, நியர்பையில். இங்கேருந்து பூண்டி காலேஜ் எல்லாமே ரொம்ப பக்கம். வாங்க மனையை பார்த்துடலாம். மனையில் வந்து மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா 30 அடி ரோடுங்க. உங்களுக்கு ட்ரைனேஜ் அதுமாரி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு சூப்பராக வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் போட்டிருக்காங்க. அருமையான ஒரு லொக்கேஷனில் தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டு பாபநாசம் டு Thirukkarukkavur போகிற வழி. ஓகேங்களா? பாபநாசம் டு Thirukkarukkavur, திருக்கருக்காவூர்லேருந்து சாலியமங்கலம் போகிற வழி. ஓகேங்களா? சாலியமங்கலத்துக்கு முன்னாடி தான் மெலட்டூருங்கிற ஏரியாவில் தான் இந்த முல்லைவனம்ங்கிற ஃப்ளாட்டு அவைலபிளாக இருக்குது, ஏரியா அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நேரில் வாங்க. அருமையான ஒரு ஃப்ளாட்டு, மிஸ் பண்ணிட வேணாம். ஸ்கொயர் ஃபீட் ரேட் 1500 ரூவா சொல்கிறாங்க.
உட்காந்து பேசினா குறைக்கலாம், நல்ல ஒரு ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். இந்த ரோடு உங்களுக்கு ஃபெசிலிட்டி எப்படி இருக்குங்கிறத இன்னொரு 2D பிளானில் காட்டுறோம் பாருங்கள். இதாங்க மெயின் ஏரியா. இந்த மெயின் ஏரியா அதாவது முல்லைவனம் அப்படின்னு போட்டு நம்ம ஃப்ளாட்லேருந்து நேராக போனீங்கன்னா பாபநாசம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு வந்துடும். தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு, அதுக்கப்புறம் சாலியமங்கலம் டு பாபநாசம் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா railway station, Papanasam railway station உங்களுக்கு ரொம்ப பக்கம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை அழகிரி ஸ்கூல் ரொம்ப பக்கம். பட்டுக்கோட்டை அழகிரினாலே எல்லாருக்கும் தெரியும், பாபநாசம் ஆளுங்களுக்கு பட்டுக்கோட்டை அழகிரி ஸ்கூல் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் ஆர்டிபி காலேஜும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலேஜ் ஃபெசிலிட்டி பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 or 5 கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு காலேஜும் வந்துடுது, ஸ்கூலும் வந்துடுது. ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப பக்கம், பாபநாசம் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம், பாபநாசம் பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். அங்கேருந்து கூட நீங்கள் தஞ்சாவூர் கும்பகோணம் போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே சாலியமங்கலம் வந்துட்டிங்கன்னா சாலியமங்கலத்துலேருந்து உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி 24 ஹவர்ஸ் உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு வேளாங்கண்ணிக்கு போகிற பஸ் எல்லாமே சாலியமங்கலம் வழியாக தான் போயிட்டு வரும். அப்போ உங்களுக்கு தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில், சாலியமங்கலம் இப்படி போகிறதுக்கு வரதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளாட்டு, அருமையான ஒரு லொக்கேஷனும் கூட. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவை எப்படி இருக்கோ அதுக்கேற்றாப்புல ஃப்ளாட் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
மறக்காம Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Successkarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ.
You have to support this program and channel this very like.
Ah. Ah.